வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சடத்தியாக அதிகரித்து வரும் மரக்கறிகளின் விலை. இலங்கை அரசின் சுதந்திர தினம் தமிழ் மக்களுக்கு கரிநாள். யாழ் பல்கலைக்கழகத்தில் ஏற்றப்பட்ட கருப்பு கொடி. மின்சார வேலியில் சிக்கிய சிறுவனின் கழுத்து இறுதியில் காத்திருந்த துயரம். தமிழர் பகுதியில் சம்பவம். சாரதி அனுமதி பத்திரம் தொடர்பில் மகிழ்ச்சி தகவல். யாழ்ப்பாணத்தில் கிடைக்கவுள்ள முக்கிய சேவை. லண்டனில் இலங்கையர் உட்பட 7 பேர் கைது, நாடு கடத்த நடவடிக்கை. உணவுக்குள் துள்ளி விளையாடிய எலிகள், வெதுப்பகம் மீது சுகாதாரத்துறை நடவடிக்கை. ஆசிரியர் நியமனங்கள் தொடர்பில் ஜனாதிபதி அனுர வெளியிட்டுள்ள தகவல். நாட்டின் பல பகுதிகளில் உள்ள சந்தைகளில் மரக்கறிகளின் விலைகளில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விசேட பொருளாதார மத்திய நிலையங்களின் விலைப்பட்டியல்களுக்கு அமைய நுவரேலியாவில் கோவா 1 கிலோகிராம் 260 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் வவுனியாவில் 200 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டது. கேரட் 1 கிலோகிராம் நுவரேலியாவில் 340 ரூபாவிற்கும் வவுனியாவில் 380 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்பட்டதுடன் பீட்ரூட் 1 கிலோ நுவரேலியாவில் 280 ரூபாவிற்கும் வவுனியாவில் 350 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்பட்டது. அண்மையில் அதிக கேள்வி நிலவிய கறி மிளகாய் 1 கிலோகிராம் வவுனியாவில் 850 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டதுடன் நுவரேலியாவில் 750 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டது. தொடர்ந்து குடை மிளகாய் வகைக்கான கேள்வி அதிகரித்துள்ள நிலையில் நுவரேலியாவில் இன்று சிவப்பு குடை மிளகாய் 1 கிலோகிராம் 4100 ரூபாவிற்கும், மஞ்சள் குடை மிளகாய் 1 கிலோகிராம் 4100ற்கும், பச்சை குடைமிளகாய் 1900 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்பட்டது. இதேவேளை வவுனியாவில் குடைமிளகாய் 1 கிலோகிராம் 950 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டது. 1 கிலோகிராம் லீக்ஸ் நுவரேலியாவில் 300 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்பட்டதுடன் வவுனியாவில் 380 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டது. 1 கிலோகிராம் உருளைக்கிழங்கு வவுனியாவில் 375 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் நுவரேலியாவில் 370 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டதாக சந்தை தரவுகள் தெரிவிக்கின்றன. இலங்கையின் 78வது சுதந்திர தினமான இன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கருப்பு கொடி ஏற்றப்பட்டுள்ளது. இலங்கை அரசின் சுதந்திர தினம் தமிழ் மக்களுக்கு கரிநாள் என்பதை இலங்கை அரசுக்கு தெரிவிக்கும் முகமாக யாழ் பல்கலைக்கழகத்தில் இவ்வாறு கருப்பு கொடி ஏற்றப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கையின் சுதந்திர தினத்தை கரிநாளாக அனுஷ்டிக்கும் வகையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவ ஒன்றியம், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கமும் இணைந்து வடக்கு கிழக்கில் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். அந்த வகையில் வடக்கில் கிளிநொச்சியிலும் கிழக்கில் மட்டக்களப்பிலும் குறித்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர்.
தமிழ் மக்களின் பூர்வீக நிலங்கள் சிங்கள பௌத்தமயமாக்கப்படுதல், அரசியல் கைதிகளின் விடுதலை, காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு நீதி, இறுதிப் போரின் போது நிகழ்த்தப்பட்ட இனப்படுகொலைக்கு நீதி, தமிழ் மக்களுக்கான நிலையான அரசியல் தீர்வு உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஒட்டி சுட்டான் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட புளியங்குளம் அலகரை பகுதியில் மின்சாரம் தாக்கியதில் 5 வயது சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஒட்டி சுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள புளியங்குளம் அலகரை கிராமத்தைச் சேர்ந்த 5 வயதுடைய சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த சிறுவன் தனது அம்மம்மாவுடன் புல்லு வெட்டுவதற்காக சென்றிருந்த நிலையில் அந்த பகுதியில் யானைகளை தடுப்பதற்காக சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருந்த மின்சார வேலியில் சிறுவனின் கழுத்து சிக்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக சிறுவன் மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளார். பின்னர் அவசரமாக ஒட்டி சுட்டான் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் வைத்தியசாலையில் அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து சிறுவனின் உடல் மேலதிக சட்ட வைத்திய விசாரணைகளுக்காக ஒட்டிசுட்டான் வைத்தியசாலையிலிருந்து முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லப்பட்டு பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக மின்சார வேலியை அமைத்த காணி உரிமையாளர் ஒட்டிசுட்டான் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை ஒட்டிசுட்டான் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வெளிநாட்டு பிரஜைகள், வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்கள் மற்றும் இரட்டை உரிமை கொண்ட இலங்கையர்களுக்கு தற்காலிக சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்கும் சேவை மேலும் 5 மாவட்டங்களுக்கு விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது. மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமர்சிங்க இது தொடர்பாக மேலதிக விவரங்களை வெளியிட்டுள்ளார். இதுவரை வெரகர அலுவலகம் மற்றும் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலைய அலுவலகம் ஆகியவற்றில் மட்டுமே வழங்கப்பட்டு வந்த இந்த சேவை இனிவரும் காலங்களில் யாழ்ப்பாணம், குருநாகல், அம்பாந்தோட்டை, கம்பகம் மற்றும் அனுராதபுரம் ஆகிய மாவட்ட அலுவலகங்களிலும் கிடைக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. செல்லுபடியாகும் வெளிநாட்டு சாரதி அனுமதி பத்திரத்தை கொண்டுள்ள நபர்கள் இலங்கையில் தற்காலிகமாக வாகனங்களை செலுத்துவதற்காக இந்த உரிமத்தை பெற்றுக்கொள்ள முடியும். வெளிநாட்டு சாரதி அனுமதி பத்திரத்தை அடிப்படையாக கொண்டு இலங்கையின் நிரந்தர சாரதி அனுமதி பத்திரத்தை பெற விரும்புவோர் தொடர்ந்தும் ஹெரவெரவில் உள்ள பிரதான சாரதி அனுமதி பத்திர அலுவலகத்திற்கே செல்ல வேண்டும் என ஆணையாளர் நாயகம் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் வசதி கருதி இந்த சேவை விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
லண்டன் உட்பட பல பகுதிகளில் நடாத்தப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையில் இலங்கையர் உட்பட 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆட்கடத்தலுக்கு எதிரான சர்வதேச நடவடிக்கையின் கீழ் பிரித்தானியாவில் இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதில் கைது செய்யப்பட்ட 7 பேரில் பிரான்ஸ் அதிகாரிகளினால் தேடப்பட்டு வந்த இலங்கையை பூர்வீகமாக கொண்ட தமிழர் ஒருவரும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நபர் சிறுவர் ஒருவரை பாலியல் சீண்டல் செய்த குற்றச்சாட்டில் தேடப்பட்டு வந்துள்ளார். சர்வதேச போலீஸ் அமைப்பான இன்டர்போல் முன்னெடுத்த மிகப்பெரிய அளவிலான தேடுதல் நடவடிக்கையில் பிரித்தானியாவின் தேசிய குற்றவியல் முகவரம் இணைந்து செயற்பட்டது. இதற்கமைய 30 வயதுடைய இலங்கையர் லிவர்பூல் பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் கைது செய்யப்பட்டவரை நாடு கடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மன்னாரில் உள்ள வெதுப்பகம் ஒன்றில் உணவுகளில் பல்லி எச்சம் காணப்பட்டதுடன் எலிகளின் நடமாட்டமும் காணப்பட்ட நிலையில் சுகாதாரத்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். மன்னார் மாகாண சபை எல்லைக்குட்பட்ட நீண்டகாலமாக இயங்கி வந்த வெதுப்பகம் ஒன்றில் முகம் சுளிக்கும் அளவுக்கு சுகாதார சீர்கேடு நிறைந்து காணப்பட்ட நிலையில் சுகாதாரத்துறை வெதுப்பகத்தின் மீது பல்வேறு பிரிவுகளில் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையின் வைத்திய அதிகாரி ரூபன் மெல்மேர் மற்றும் அதிகாரிகள் மன்னார் சபை சுகாதார உத்தியோகத்தருடன் இணைந்து மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு நடவடிக்கையின் போது குறித்த வெதுப்பகம் சுகாதார சீர்கேட்டுடன் பல நாட்கள் இயங்கி வந்தமை கண்டறியப்பட்டுள்ளது. குறித்த வெதுப்பகத்திற்கு உரிய அனுமதி இல்லாமல் இயங்கி வந்தமை, அத்துடன் வெதுப்பக ஊழியர்கள் மருத்துவ சான்றிதழின்றி பணியாற்றியமை கண்டறியப்பட்டதைத் தொடர்ந்து உணவகம் முழுவதும் சுகாதாரத்துறையினர் பார்வையிட்டனர். அதில் பழுதடைந்த பான் களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்தமை, சுகாதாரமற்ற முறையில் பான்கள் தயாரிக்கப்பட்டிருந்தமை, எலி நடமாட்டம் அதிக அளவில் காணப்பட்டமை, உணவுகளில் பல்லி எச்சம் காணப்பட்டமை, உணவுப் பொருட்களில் தூசுகள் காணப்பட்டமை உள்ளடங்கலாக பல்வேறு சுகாதார குறைபாடுகள் கண்டறியப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுகாதாரத்துறையினர் குறித்த வெதுப்பகம் மற்றும் வெதுப்பக ஊழியர்கள் மீது பல்வேறு பிரிவுகளில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலைகளில் பணியாற்றிய அனுபவம் கொண்ட பட்டதாரிகளை ஆசிரியர் சேவைக்குள் உள்வாங்குவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அதன்படி ஆசிரியர் சேவை யாப்பிற்கு இணங்க போட்டி பரீட்சைக்கு தோற்றுமாறு பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் சங்கத்தின் பிரதிநிதிகளுக்கு ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளார். ஜனாதிபதி அனுரவின் அழைப்பிற்கு இணங்க பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர் சங்கத்தின் பிரதிநிதிகளுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் சந்திப்பொன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது இது தொடர்பான பிரச்சினைகளுக்கு தற்போதைய அரசாங்கமோ அல்லது ஜனாதிபதியோ பொறுப்பல்ல என்ற போதிலும் ஒரு தொழில்முறை ரீதியாக தாம் தற்போது பல்வேறு தொழில்சார் மற்றும் சமூக பிரச்சினைகளை எதிர்கொண்டுள்ளதாக சங்க பிரதிநிதிகள் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளனர். பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் பிரச்சினைகள் குறித்த மிக நீண்ட கலந்துரையாடலில் இணைந்து கொண்ட ஜனாதிபதி அனைத்து உத்தியோகத்தர்களினதும் தொழிற்சார் கௌரவத்தையும் அந்தஸ்தையும் பாதுகாப்பதே அரசாங்கத்தின் நோக்கம் என குறிப்பிட்டுள்ளார்.
சடத்தியாக அதிகரித்து வரும் மரக்கறிகளின் விலை. இலங்கை அரசின் சுதந்திர தினம் தமிழ் மக்களுக்கு கரிநாள். யாழ் பல்கலைக்கழகத்தில் ஏற்றப்பட்ட கருப்பு கொடி. மின்சார வேலியில் சிக்கிய சிறுவனின் கழுத்து இறுதியில் காத்திருந்த துயரம். தமிழர் பகுதியில் சம்பவம். சாரதி அனுமதி பத்திரம் தொடர்பில் மகிழ்ச்சி தகவல். யாழ்ப்பாணத்தில் கிடைக்கவுள்ள முக்கிய சேவை. லண்டனில் இலங்கையர் உட்பட 7 பேர் கைது, நாடு கடத்த நடவடிக்கை. உணவுக்குள் துள்ளி விளையாடிய எலிகள் வெதுப்பகம் மீது சுகாதாரத்துறை நடவடிக்கை. ஆசிரியர் நியமனங்கள் தொடர்பில் ஜனாதிபதி அனுர வெளியிட்டுள்ள தகவல்.